திருநாவுக்கரசர் தல யாத்திரை நிறைவு பகுதியிலே இருக்கின்ற இந்த யாத்திரையிலே திருப்புகலூர் என்னும் திருத்தலத்திலே இருந்து கொண்டு பல புதிய செய்யுள் வகைகளிலே தேவார திருமுறைகளை பாடுகின்றார் அப்பர் பெருமான். நேர்பட நின்றறை கூவும் திருப்பதிகம் என்னும் அடைமொழி கொண்ட பியந்தை காந்தாரம் என்ற பண்ணிலே அமைந்த ஒரு திருப்பதிகம் சிவனெனும் ஓசை என்று தொடங்குகின்றது. பல அரிய செய்திகளை உடைய இந்த தேவார திருப்பதிகம் அப்பர் பெருமான் பாடிய பியந்தை காந்தார பண்ணிலே அமைந்த ஒரே பதிகம். திருச்சிற்றம்பலம். சிவனெனும் ஓசை அல்லது அறையோ உலகில் திருநின்ற செம்மை உளதே அவனு மூரைய முன்னி அதலாடையாவது அதன் மேல் அதன் மேல் ஆர் அரவம் அதன் மேல் ஓராட அரவம் கவனள உள்ள உண்கு கரிகாடு கோயில் கலனாவதோடு கருதில் அவனது பெற்றி கண்டு அகநேர்வதேவர் அவரே. அகர்நேர்வ தேவர் அவரே. உறைவது காடு போலும் உரிதோலுடுப்பர் விடையூர்வதோடு கலனார் இறையிவர் வாழும் வண்ணம் இதுவேலும் ஈசர் ஒருபால் இசைந்தது ஒருபால் பிறை நுதல் பேதை மாதர் உமையென்னும் நங்கை பிறழ் பாட நின்று பிணைவான் அரைகழல் வண்டு பாடும் அடிநீழல் ஆனை கடவாத அமரர் உலகே.
புதுவிரி பொன்செய்யோலை ஒரு காதர்காது. புதுவிரி பொன்செய்யோலை ஒரு காதொர்காது. சுரிசங்க நின்று புரள விதி விதி வேதகீதம் ஒரு பாடும் மோத ஒரு பாடு மெல்ல நகுமால் மதுவிரி கொன்றை துன்று சடைபாகமாதர் குழல் பாகமாக வருவர் இது இவர் வண்ண வண்ணம் இவள் வண்ணம் வண்ணம் எழில் வண்ண வண்ணம் இயல்பே. திருச்சிற்றம்பலம்.